சிவாய நமக. விழுப்புரம் மாவட்டம் உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் நடத்தும் அடையாள அட்டை வழங்கும் விழா, சைவ முப்பெரும் விழா அழைப்பிதழ். உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் அறக்கட்டளையின் சார்பாக நிகழும் சோபகிருது தை மாதம் 28ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை திருவெண்ணெய்நல்லூர் அருள் தரும் அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர் உடனுறை மங்களாம்பிகை திருக்கோவில் வளாகத்திலே மாலை சுமார் 3:30 மணி அளவில் திருமுறை ஏந்தி கைலாய வாத்தியம் முழங்க மாட வீதி வலம் வந்து மாலை சுமார் 4:30 மணிக்கு அளவில் திருக்கைலாய ஸ்ரீமத் கந்த பரம்பரை சூரியனார் கோயில் ஆதீன ஸ்ரீகாரியம் அருள் குருநாதர் ஸ்ரீமத் சிவாக்கர தேசிக சுவாமிகள் அவர்களுடைய திருக்கரங்களால் இரவு 7 மணிக்கு உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் புதிதாக இணைந்துள்ள சிவனடியார்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் இறை நிகழ்வு விழா நடைபெற இருக்கின்றது. இந்த இறை நிகழ்வு மீனாட்சி திருமண மண்டபத்திலே மிக சீரும் சிறப்போடு சிவபெருமானுடைய அருளால் நடைபெற இருக்கின்றது. அது சமயம் அனைத்து பக்த பெருமக்களும் சிவனடியார்களும் அனைவரும் வருகை தந்து அப்பன் சிவபெருமானுடைய அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிவாய நமக.